பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகில் பம்மல் தெற்கு பகுதி செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டலம் குழு தலைவர் பம்மல் வே கருணாநிதி அவர்கள் கழக இருவண்ண கொடியேற்றி 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். உடன் பகுதி அவை தலைவர் காளீஸ்வரன், பகுதி பொருளாளர் உமாசங்கர், மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சத்யா, மதியழகன், மாவட்ட மாநகர அணிகளின் துணை அமைப்பாளர்கள், நகர அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், வாக்குச்சாவடி நிலை முகவர்கள், தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பம்மல் தெற்கு பகுதிக்கு உட்பட்ட 7 வட்டங்களிலும் வட்ட செயலாளர்கள் தலைமையில் கழக இருவண்ண கொடியேற்றி இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.